ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். யாரோட பிரச்சனை தீரணும்னு பெரியவா நினைக்கிறாங்களோ, யாருக்கு பெரியவாவோட பரிபூர்ண அருள் இருக்கோ அவங்களால தான் இந்த மந்திரத்தையும் இந்த பாடலையும் ஒரு முறை கேட்கவே முடியும். இந்த பதிவையே ஒரு முறை பார்க்கக்கூட முடியும். நிச்சயமாக சொல்கிறேன், இந்த பதிவில் சொல்லியிருக்கிற விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட பிரச்சனையும் பெரியவாவோட அருளால் நீங்கும். அப்படி ஒரு ஆச்சரியமான சம்பவம் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்களுக்கு நடந்திருக்கு. அதை பற்றி தான் இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு அவர் வந்து பேக்கரி வச்சுருக்காங்க. அதாவது எப்படின்னா அப்பா அம்மா பையன் 3 பேரும் பேக்கரியில் இருப்பாங்க. என் ஃப்ரெண்ட் அவர் எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சதுலேருந்து நான் அந்த பேக்கரியில் அதிகமாக திங்ஸ் வாங்குவேன். அப்படி ஒரு நாள் வாங்க போகும்போது நான் ஒரு 170 ரூபாய்க்கு என்னமோ வாங்கியிருந்தேன். அப்போ அவங்க மிச்சம் வந்து 30 ரூபா எனக்கு கொடுக்கணும். நான் 200 ரூபா கொடுத்துருந்தேன். ஆனால் அவன் அம்மாவும் பையனும் ஏதோ பதட்டமாக பேசிக்கிட்டே இருந்தாங்க. அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, எனக்கு வந்து 300 ரூபா கொடுக்குறாரு கையில். நான் 300 ரூபாய் வாங்கிட்டு சொன்னால், நீங்கள் எனக்கு 30 ரூபா தான் கொடுக்கணும், 300 ரூபா கொடுக்குறீங்க, ஏன் என்னாச்சு, ரெண்டு பேரும் ஏதோ பரபரப்பாகவே பேசிகிட்டு இருக்கீங்களே அப்படின்னதும் அவரும் என்கிட்ட கொஞ்சம் நல்லா பேசுவார். அப்போ அவர் என்கிட்ட, இல்லை ஜி ஒரு பெரிய பிரச்சனை, அதனால் ஒரு டென்ஷனாகவே இருக்குது அப்படின்னதும், சரி பரவாயில்ல சொல்லுங்கள், என்னால் முடிஞ்ச ஏதாவது ஹெல்ப் பண்ண முடிஞ்சா நான் உங்களை ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னதும் அவர் என்கிட்ட இந்த விஷயத்த சொன்னார். என்ன அப்படின்னா, அவங்க அப்பா கூட பிறந்தவங்க மொத்தம் 2 பேர், அதாவது இவங்க அப்பாவை சேர்த்து 3 பசங்க. இவங்க எல்லாருமே 3 பேருமே சேர்ந்து ஒரு ஃபேக்ட்ரி வச்சு ஒரு பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதில் நிறைய வருமானம் வரவும் நிறைய இடங்களை வாங்கி போட்டிருக்காங்க. அப்படி வாங்கின இடத்துல எப்படி இது நடந்தது அப்படின்னா, இவங்க பெரியவரும் சின்னவரும் படிக்கல. ரெண்டாவதாக இருக்க பையன் இருக்கார் இல்லையா, அவர் தான் படித்தவர். அவர் வேலைக்கு போய் அங்கே வர காசுலேருந்து இவங்க பண்ணிட்டு இருந்த சின்னதாக பண்ணிட்டு இருந்திருக்காங்க இவங்க தொழிலை. அதை வந்து காசு நிறையா கொடுத்து ஃபேக்ட்ரியாக மாற்றி நிறைய தொழிலை வந்து டெவலப் பண்ணியிருக்காரு. அதுலேருந்து வந்த பணத்தில் தான் இவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட சில இடத்த வாங்கியிருக்காங்க. அது ரொம்ப மெயினான இடம். அது வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ். அந்த ரெண்டாவது பையன் என்ன சொல்றாருன்னா, இவங்க வந்து பங்கு பிரிச்சிருக்காங்க. பிரிக்கும் போது அந்த காம்ப்ளெக்ஸை 3ஆக பிரிச்சிருக்காங்க. அதாவது 3 சரி பாதியாக பிரிச்சிருக்காங்க. ஆனால் வந்து அவர் ஒத்துக்கல. ஏன் அப்படின்னா, இந்த பணம் எல்லாமே நான் வேலை பார்த்து கொடுத்து அதில் நீங்கள் வந்து கம்பெனி நடத்தி அந்த கம்பெனியில் வர வருமானத்தில் வாங்கினது. அதாவது அவர் பணம் மட்டும்தான் கொடுத்துருக்காரு. முதல் பையனும் கடைசி பையனும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா உழைப்பை போட்டிருக்காங்க. அவங்க தான் அந்த தொழிலை நல்லா பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அதனால் இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் பணம் கொடுத்தீங்க சரிதான், உழைக்காமல் எப்படி வரும் அப்படின்னு சொல்லி இவங்க கிளைம் பண்ணுறாங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு 2 பங்கு வேணும், ஒரு பங்கு வேணால் நீங்கள் வச்சுக்கோங்க, ஆளுக்கு பாதியாக பிரிச்சுக்கோங்கன்னு. இது ஒத்துக்காமல் வீட்டில் பிரச்சனையாகி அவர் என்ன பண்ணார், கேஸ் போட்டார். அந்த கேஸில் இவங்களுக்கு சாதகம் இல்லாமல், எப்பயுமே வந்து நீங்கள் சம்பாத்தியத்தில் ஒரு வருமானம் வந்து அது இன்னொரு வருமானத்தை கொடுக்குது அப்படின்னா இதில் ஒரு பிரச்சனை வரும். அது இவங்களுக்கு கொஞ்சம் அகைன்ஸ்டாக இருக்குது போல். அதை தான் அவங்க பரபரப்பாக பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ நான் கேட்டேன், சரி உங்கள் சித்திக்கிட்ட உங்கள் சித்தப்பாட்ட நீங்கள் பேசுவீங்களா அப்படின்னதும், சித்தப்பா பேச மாட்டார். ஆனால் வந்து கடைசி சித்தப்பா சித்தியும் பேசுவாங்க. இந்த பிரச்சனை பண்ணுற சித்தப்பா அவங்க சித்தியும் பேசுவாங்க, ஆனால் சித்தப்பா தான் ஒத்து வர மாட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. இவங்க போய் பேசியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ அதோட மதிப்பு வந்து கோடிகளில் போகுது, ஒரு 3 கோடின்னு வச்சுப்போமே, அது வந்து எவ்வளோன்னு சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க. அது 3 கோடி அப்படின்னா 1.5 கோடி கூட நீ வச்சுக்கோ, மீதி 1.5 கோடி எங்களுக்கு கொடுங்க, ஆளுக்கு ஒரு 75 லட்சம் எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து ஒத்துக்கல. அதனால கேஸ் நடந்துட்டு இருக்கு. கேஸில் இவங்களுக்கு வந்து சாதகமாக இல்லாத சில விஷயங்கள் அமையிறதுனால இவங்க வந்து பதட்டமாக இருக்காங்க. அப்போ நான் கேட்டேன், உங்கள் சித்திக்கிட்ட பேசி பார்க்க வேண்டியதானே, அவங்க எவ்வளோ சொல்லிட்டாங்க, சித்தப்பா பிடிவாதமாக இருக்காரு அப்படின்னதும், சரி உங்கள் சித்திக்கிட்ட நீ நான் வேணால் பேசட்டுமா அப்படின்னு கேட்டேன். ஏன் அப்படின்னா அவங்க ரொம்ப பதட்டமாக ஒரு மாதிரி அவங்கள பார்க்கவே எனக்கு பாவமாக இருந்துச்சு. அப்போ சொன்னாங்க, இல்லை எங்கள் சித்தி இப்போ வேலை முடிச்சு போவாங்க, வேணா ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள், இல்லை 10 மினிட்ஸில் வந்துடுவாங்க அப்படின்னதும் அவங்களும் வந்தாங்க. வந்தவொடனே இந்த மாதிரி அந்த பையன் என்னன்னு என்ன அறிமுகப்படுத்தினார்னா, என்னோடய ஃப்ரெண்டு அப்படின்னு அறிமுகப்படுத்தினார். அப்போ நான் அவங்கள்ட்ட கேட்டேன், உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கா, கடவுள் வழிபாடெலாம் பண்ணுவீங்களா அப்படின்னு சும்மா ஜென்ரலாக பேசும்போது அவங்க சொன்னாங்க, அவங்க சில கோயிலெலாம் சொல்லி நான் இங்கெல்லாம் ரெகுலராக போவோம் தம்பி, இந்த மந்திரம் வழிபாடெல்லாம் சொன்னாங்க, இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நான் கேட்டேன். நீங்கள் இவ்வளோ பண்ணுறீங்களக்கா, இதுவே உங்களுக்கே நியாயமாக படுதா அப்படின்னு தான் அவங்க சொன்னாங்க. தம்பி நான் சரி பாதியாக பிரிங்கன்னு தான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்கிறேன், அவரு தான் பிடிவாதமாக இருக்காரு, என்ன என்ன பண்ண சொல்கிறீங்க அப்படின்ட்டாங்க. எப்படின்னா ரெண்டாவது பையனுக்கு 2 பசங்க, அதாவது சின்ன சின்ன பசங்க, முதல்ல உள்ளவருக்கும் கடைசி உள்ளவருக்கும் ஒரு பையன் ஒரு பொண்ணு. அதனால தான் அவங்க கொஞ்சம் இதாக வந்தால் நமக்கு சாதகமாக இருக்குமேன்னு பார்க்குறாங்க, இல்லைன்னா அவங்களும் விட்டு கொடுத்துட்றதா தான் சொல்கிறாங்க. நான் அப்போ சொன்னேன், நான் ஒரு வழிபாடு சொல்கிறேன், நீங்கள் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டால் 2 பேர் இருந்தாங்க. கடைசி தம்பியோட ஒய்ஃப் அங்கே இல்லை. அவங்க 2 பேருமே சரி நீங்கள் சொல்லுங்கள், நான் அவங்கள்ட்டையும் சொல்கிறேன், பண்ண சொல்கிறேன். நான் சொன்னேன், நீங்கள் நிச்சயமாக நம்பிக்கையோடு பண்ணுவீங்க அப்படின்னா ஒரே மாதத்தில் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது நடக்கும் அப்படின்னு சொன்னேன். அப்போ நான் வந்து பெரியவா பண்ண ஒரு சம்பவத்தை அவங்களுக்கு நான் சொன்னேன். சொன்னதுமே அவங்க ஏற்கனவே சில விஷயங்கள்லாம் எனக்கிட்ட சொன்னாங்க. அவங்க வழிபாடெல்லாம் நான் கேட்கும்போதே எனக்கு அவங்க மேலே ஒரு நம்பிக்கை வந்துச்சு, கண்டிப்பாக பண்ணுவாங்க அப்படின்ட்டு. இதை நான் சொல்லி இந்த மந்திரத்தையும் ஒரு பாடல் சொன்னேன், இந்த பாடலையும் நீங்கள் படிச்சுட்டு வாங்க, இதை மட்டுமே சொன்னால் போதும். ஒருவேளை சொல்ல முடியலன்னா நான் வந்து சொல்லி காமிச்சிட ஒரு ஆடியோ என்கிட்ட இருந்தது, அதை நான் அவங்ககிட்ட கொடுத்தேன். இதை உங்களால் சொல்ல முடியாத சமயத்தில் இதை கேட்டுட்டு மட்டுமே வாங்க போதும், பெரியவா அருள் இருந்தாலே அத்தனை விஷயமும் காணாமல் போயிடும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ இவங்க 3 பேரை பற்றியும் டீட்டெயிலாக ஒரு விஷயம் சொல்கிறேன். முதல்ல இருக்காங்க இல்லையா, பேக்கரி வச்சுருக்காங்கல்ல, அவங்க சண்டை போட்டு வந்து பேக்கரி வச்சுருக்கிறது அவங்க சொந்த இடத்துல தான் இருந்தாலும் அந்த பேக்கரி வைக்கிறதுக்கு தேவையான விஷயங்கள்லாம் வாங்குறது, அட்வான்ஸ் எல்லாமே லோன் போட்டு அந்த விஷயத்த பண்ணியிருக்காங்க. 5 லட்ச ரூபாய்க்கு மேலே கடன் சொன்னாங்க என்கிட்ட. சரியா? ரெண்டாவது தம்பி அவர் வந்து நல்லா வேலை பார்க்குறாரு, அவர் தான் கேஸே போட்டிருக்காரு. அவருக்கு வந்து இந்த மாதிரிலாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, அந்த கம்பெனியே அவர் பேரில் தான் இருக்குது, அதனால அவர் வசதியாக தான் இருக்கார், எந்த பிரச்சனையும் இல்லை. கடைசி தம்பி அவங்க வந்து ஜெராக்ஸ் கடை இருக்குல்ல, அது வச்சுருக்காங்க. ஆனால் இவங்க எல்லாருமே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஜாயின்ட் ஃபேமிலியாக இருந்திருக்காங்க, அவ்வளோ வசதியாக இருந்திருக்காங்க. இப்போ 3 பேரில் 2 பேருக்கு கடன் இருக்குது, இஎம்ஐ கட்டணும், பசங்களை பார்த்துக்கணும், சாப்பிட்ணும், அதுக்கப்புறம் வந்து ஸ்கூல் ஃபீஸு, அந்த ஃபீஸு, இந்த ஃபீஸு, இவ்வளோ விஷயம் இருக்குது தம்பி, எங்களுக்கு குடும்ப பிரச்சனையே பெரும் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. நான் சொல்லிட்டேன், அவங்கள பண்ண சொல்லிட்டேன். நான் இது நடந்து ஒரு 1.5 மாதம் இருக்கும். என் பையன் ஒரு நாள் வந்து எப்பயுமே அவன் செவ்வாழை விரும்பி சாப்பிடுவான், அதனால் நைட்டில் செவ்வாழை சாப்பிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கலான்னு போனேன். போனப்போ அவங்க பேக்கரி கிட்ட தான் கடை இருக்குது. வண்டியை நிப்பாட்டிட்டு போனும்போது அது கடை அடைக்கிற சமயம். அவங்க உடனே, தம்பி தம்பி நான் உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் வாங்கன்னு ரொம்ப சந்தோஷமாக கூப்பிட்டாங்க. நான் உடனே என்னக்காச்சு, எதுவும் பிரச்சனையா அப்படின்ற மாதிரி தான் நான் போய் கேட்டேன். இல்லை ஒரு 2 நிமிஷம் இருங்க, கடை அடைக்க போகிறேன், நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் டீட்டெயிலாக பேசணும் அப்படின்னா. சரி ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு போல அப்படின்னு நான் ரொம்ப டீட்டெயிலாக கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு 2 நிமிஷம் இருங்கக்கா, செவ்வாழை மட்டும் வாங்கிட்டு வந்துறேன்னு சொல்லிட்டு செவ்வாழை வாங்கிட்டு வந்தால் அவங்களும் கடையை அடைச்சிட்டு ரெடியாக நின்னாங்க. அப்போ அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, இவங்க 2 பேருமே நான் சொன்ன அந்த மந்திரத்தையும் சொல்லியிருக்காங்க. பேக்கரியில் இருக்கிற சமயத்துலையும் சரி, அவங்க ஃபேக்ட்ரியில் இருக்கிற சமயம் சரி, கடைசி ஒய்ஃப் இருக்காங்களே அவங்க வந்து ஜெராக்ஸ் கடையில் இருக்கிறப்பையும் அந்த பாடலை வந்து ஹெட்செட் போட்டு கேட்பாங்களாம். எப்போல்லாம் ஓய்வு கிடைக்குதோ அப்போல்லாம் கேட்டோம் தம்பி, இது மாதிரி பண்ணிட்டு இருந்தோம், நீங்கள் சொன்ன விஷயத்தில் ஒரு நம்பிக்கை, ஏன்னா இதை பண்ணுறதால எங்களுக்கு எந்த லாஸும் இல்லைன்னு பண்ணிட்டு இருந்தோம். இதை பண்ணும்போது 2 வாரம் கழித்து கேஸ் போட்டார் இல்லையா, அவருக்கு வந்து ரொம்ப உடம்புக்கு முடியாமல் போயிடுச்சு போல், ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் பண்ணியிருக்காங்க, ஐசியூ வரைக்கும் போயிட்டார். அவங்கள்ட்ட நான் சொல்லும் போதே ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். என்ன அப்படின்னா, உங்களுக்கு என்ன சோதனை வந்தாலும் இந்த மந்திரத்தை விடாதீங்க, இன்னும் அதிகம் வேணால் படுத்துங்க, விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஐசியூவில் அண்ணனும் கடைசி தம்பியும் போய் அவர் ரெண்டாவது பையனை பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு ரொம்ப முடியலன்னதும் 2 பேருமே கதறி அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ சொல்லியிருக்காங்க, அந்த ரெண்டாவது பையனோட ஒய்ஃப் அவங்கள்ட்ட சொல்லியிருக்காங்க, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லம்மா, அந்த காம்ப்ளெக்ஸ் கூட எங்களுக்கு வேணாம், அதை கூட யாருக்கோ கொடுக்கணுன்னா கூட கொடுத்து தம்பி எப்படியும் காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி கதறியிருக்காங்க. இது வந்து அவங்களுக்கும் ரொம்ப சங்கடமாக போயிடுச்சு போல இருக்குது. அவங்க அன்னைக்கு அந்த மந்திரத்தை ரொம்ப தீர்க்கமாக அடுத்தடுத்து அதிகப்படுத்தி சொல்லியிருக்காங்க. இது காலையில் ஒரு நாள் நடக்குது. மறுநாள் காலையில் கொஞ்சம் ரெக்கவரி ஆகிறாரு. அடுத்த ஒரு 2 நாளில் ஐசியூலேருந்து நார்மல் வார்டுக்கு வராரு. ஒரு 2-3 நாள்லேயே சரியாகி வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டுக்கு வந்த உடனே முதல்ல அவர் சொன்ன வார்த்தை இதானா. என்ன சொன்னாரா, அவங்க ஒய்ஃபை கூப்பிட்டு, முதல்ல நம்ம கேஸை விட்ரா பண்ணணும், நான் எவ்வளோ சுயநலமாக இருந்தேன், என் அண்ணனும் என் தம்பியும் அண்ணனை காப்பாத்துன்னு என் தம்பியும் என் தம்பியை காப்பாத்துன்னு என் அண்ணனும் சொல்கிறாங்க, அவ்வளோ கஷ்டப்படுற அவங்களே பணத்தை பெருசாக நினைக்கல, நான் இவ்வளோ வசதியாக இருக்கேன், நான் ஏன் அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது, எப்பேற்பட்ட முட்டாள்தனம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரே வாரத்தில் கேஸை விட்ரா பண்ணது மட்டும் இல்லாமல் அதை 3 சரிபாதியாக பிரித்து 3 பேருக்கும் பத்திரமே எழுதிட்டாராம். இவங்க ரொம்ப ஆச்சரியமாக சொன்னாங்க, தம்பி இது நடந்து ஒரு மாதம் கிட்டத்தட்ட ஆகுது, நம்பவே முடியல என்னால், நாங்கள் அவ்வளோ பிரச்சனையில் இருந்தோம், இப்போ வந்து பேக்கரி, அதாவது பேக்கரி வந்து வேற ஒருத்தவங்க பார்த்துக்கிறாங்க, இவங்க கணக்கு வழக்கு மட்டும் பழைய மாதிரி 3 பேருமே ஃபேக்ட்ரிக்கு போகிறாங்களாம், அந்த பிஸ்னஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து கடன் இல்லை தம்பி, கடனெல்லாம் அடைச்சிட்டோம், எனக்கு மொதல் பிரச்சனை கடன் பிரச்சனை தீர்ந்தது, குடும்பம் மறுபடி ஒன்று சேர்ந்துட்டோம், இப்போ நிம்மதியாக இருக்கேன். நாங்கள் முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ வசதியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தோமோ அதே வசதியும் சந்தோஷமும் இப்போ கிடச்சிச்சு. உங்களுக்கு நான் எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியல, நீங்கள் சொன்ன அந்த சாமி தான் எங்களுக்கு அத்தனை விஷயத்தையும் பண்ணியிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன விஷயத்தில் எனக்கு பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, அவருக்கு உடம்பு சரியில்லாமல் போகிற மாதிரி போகுது, அவரை காப்பாற்றுறது மட்டும் இல்லாமல் அவருக்கு நல்ல புத்தியையும் கொடுத்து இவங்க கடனையும் அடைச்சி இவங்க பிரச்சனையெல்லாம் போக்க வச்சு அவங்கள ஒன்றும் சேர்த்துருக்கு. இவ்வளோ விஷயம் நடந்ததுன்னு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அவங்களுக்கு நம்பிக்கை வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு சம்பவம் சொன்னேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா. அது என்ன அப்படின்னா, பெரியவா காஞ்சிபுரம் மடத்தில் இருக்கிறப்ப மடத்தில் கொஞ்சம் பரபரப்பாக இருக்கும். அப்போ மடத்தோட தொண்டர் ஒருத்தர் வந்து பெரியவாட்ட ரொம்ப தயங்கி தயங்கி ஒரு விஷயத்த சொல்லுவார். என்ன சொல்லுவார் அப்படின்னா, நம்ம பசுக்கொட்டையில் இருக்கிற மாடு ஒன்று வந்து கண்ணுக்குட்டி போடாமல் ரொம்ப சிரமப்பட்டுருக்கு. டாக்டரை வர சொன்னோம். வந்து பார்த்தா 6 டாக்டருமே கண்ணுக்குட்டி இறந்து போச்சுன்னு சொல்கிறாங்க. அதை எடுக்கலை அப்படின்னா மாடும் தவறிடும்னு சொல்கிறாங்க அப்படின்னதும் பெரியவா டக்குன்னு எழுந்துச்சி விறுவிறுவிறுன்னு நடந்தாங்களாம். மாட்டுக்கொட்டைக்கு வந்து மாட்டு முன்னாடி ஒரு பலகையை போட சொல்லி கண்ணை மூடி தியானம் பண்ணிட்டு இருந்தவங்க கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் கழித்து கண்ணை திறந்து அந்த மாட்டை பார்த்தாங்களாம். அது வரைக்கும் மாடு வந்து ஒரு இடத்துல படுக்க முடியாமல் ரொம்ப சிரமப்பட்டுட்டு அங்கேயும் இங்கேயும் அலமோதி ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கு. பெரியவாவோட பார்வை விழுந்ததும் அப்படியே ஏதோ கஷ்டத்துலேயும் வலியிலையும் இருக்கவங்கள வாஞ்சையாக தடவி கொடுத்தா எப்படி ஒரு சுகத்தை அனுபவிப்பாங்களோ அது மாதிரி அதுவே தானே போய் படுத்திருக்கு. கண்ணுக்குட்டியும் போட்டிருக்கு. பெரிய ஆச்சரியம் என்னென்னா 6 டாக்டரும் ஒருத்தர் பின்னாடி ஒருத்தராக செக் பண்ணி கண்ணுக்குட்டி இறந்து போச்சின்னு சொன்ன அந்த கண்ணுக்குட்டி உயிரோட வெளியில் வந்தது மட்டும் இல்லாமல் தன்னோட தாய்மடியில் பால் முட்டி குடிச்சுதான். அத்தனை டாக்டரும் அப்படியே உறைஞ்சி போயிட்டாங்களாம். இது எப்படி நடந்திருக்க சாத்தியம் அப்படின்னா, கோடான கோடி ஜெபம் பண்ண நடமாடும் தெய்வம், அந்த நடமாடும் தெய்வத்தோட கடைக்கண் பார்வை விழுந்தாலே அத்தனை அதிசயம் நடக்கும். நேரடி பார்வையே விழுந்திருக்கே, நடக்காதா என்ன? போன கண்ணுக்குட்டியே திரும்பி வரும் அப்படின்னா நம்மளை விட்டு போகணும்னு நினைக்கிற பிரச்சனை ஏன் போகாது? பெரியவா அருள் இருந்தால் எல்லாமே நடக்கும். இப்போ தம்ப்நெயிலில் பெரியவாவோட அருள் இருக்கணும், யாரோட பிரச்சனை போகணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இது தெரியும் அப்படின்னு போட்டிருக்கீங்களே, இதுக்கும் இந்த பதிவுக்கும் என்ன சம்மந்தம்? இந்த விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிங்க. இங்கே நான் இருக்கிற வீடு பக்கத்தில் பெரியவாவோட பாதுகை இருக்குது. ஒருத்தவங்க வீட்டில் வச்சுருக்காங்க. பெரியவா வந்து சின்ன வயசில் சன்னியாசம் ஏற்றுக்கிட்ட கொஞ்ச காலத்திலேயே ரொம்ப இளம் வயசாக இருக்கும்போது கொடுத்த பாதுகை. நான் என்னோட கல்யாண நாளுக்கு ஒரு நாள் போய் அங்கே தரிசனம் பண்ணிட்டு அவங்கள்ட்ட பேசிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் போவேன், நல்லா பேசுவாங்க. பெரியவாவோட மிராக்கிள்ஸ் நிறைய அவங்க எனக்கு சொன்னாங்க. நான் என்னை பற்றியும் நம்ம சேனல் பற்றியும் சொன்ன நிறைய விஷயங்கள் பார்த்து அவரே ஆச்சரியப்பட்டார். அப்படி இருக்கிறப்ப நான் வந்து அங்கே நிறைய பேர் வருவாங்க, அவங்கள்ட்டலாம் கேட்டேன். சில மந்திரத்தெல்லாம் சொல்லி இந்த மந்திரம் இந்த வழிபாடெல்லாம் உங்களுக்கு தெரியுமா பெரியவாவை பற்றின்னு கேட்கும்போது நிறைய பேர் வந்து இல்லைன்னு சொன்னாங்க. ஒரு சிலர் மட்டும்தான் தெரியும்னு சொன்னாங்க. அப்போ நான் அவங்கள்ட்ட கேட்டேன், இருக்கிறதுலையே பெரியவா வழிபாடு தான் இருக்கிறதுலே ரொம்ப எளிமை, அதில் இந்த மந்திரம் ரொம்ப எளிமையாச்சே, ஏன் இவ்வளோ பேருக்கு தெரியல அப்படின்னு கேட்டப்போ அவர் ஒரு வார்த்தை சொன்னார். அப்போ என்கிட்ட சொன்ன விஷயம் இதான். என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த உலகத்தில் எத்தனையோ கோடி மக்கள் இருக்காங்க, அதில் பெரியவாவோட அருளை யாருக்கு இருக்கோ அவங்க தான் பெரியவாவை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க. அவங்க தான் பெரியவாவை வழிபட்டு பெரியவாவோட பரிபூரண அருளால் பிரச்சனை விலகுது, மற்றவங்கெல்லாம் 10ஓட 11ஆ கடந்து போயிடுவாங்க அப்படின்னு சொன்னார். அவர் சொன்னது உண்மைதான். ஏன் அப்படின்னா 7 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு பெரியவா யாருன்னே தெரியாது. இப்போ ஒரு ஒரு செகண்டும் பெரியவா இல்லாத என் வாழ்க்கையே நவராது. அதனால தான் அந்த பதிவில் அப்படி போட்டிருக்கேன். இப்போ அவங்களுக்கு நான் ஒரு மந்திரம் சொன்னேன், ஒரு பாட்டு சொன்னேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அவங்களுக்கு சொன்ன மந்திரம் இதான். ஓம் ஸ்ரீ மகா பெரியவாச்சரணம், ஓம் ஸ்ரீ மகா பெரியவாச்சரணம், ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். இந்த மந்திரத்தை தான் அவங்கள உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்லுங்கள், நேரம் கிடைக்கும்போது சொல்லுங்கன்னு சொன்னேன். இன்னொரு பாட்டை கேளுங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது 1983 பெரியவா முன்னிலையில் வேங்கடேசன் அப்படிங்கிறவர் பெரியவாவை புகழ்ந்து ஒரு பாடலை பாடுறாரு. பாடிட்டு பெரியவா கிட்ட ஒரு விண்ணப்பம் வைக்கிறார். என்ன அப்படின்னா, இந்த பாட்டை யார் எந்த கஷ்டத்துக்கு பாடினாலும் என்ன தேவைக்கு இந்த பாட்டை பாடி கூப்பிட்டாலும் நீங்கள் அங்கே போகணும், போய் ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு ஒரு விண்ணப்பம் வைக்கிறார். பெரியவா வருவேன். அந்த பாட்டு ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சத்குரு அக்ஷரப்பாமாலை. இந்த பாட்டை நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். ஒரு சகோதரி இந்த பாட்டை நீங்கள் எப்படி பாடுவீங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டதால் அதை நான் உங்களுக்கு வாசிச்சு காட்டுறேன். தினமும் ஒரே ஒரு முறையாச்சும் இந்த பாட்டை நீங்கள் கேட்டுட்டு உங்களோட வேண்டுதல் என்னவோ அதை வைங்க, தாராளமாக நடக்கும். இன்னொரு விஷயமும் சொல்கிறேன், இந்த பாட்டை சொல்லி உங்களோட வேண்டுதல் வச்சிங்க அப்படின்னா இது வரைக்கும் என்னோட அனுபவத்தில் அது நடக்காமல் போனதே இல்லை. அப்படி ஒரு அதிசக்தி வாய்ந்த பாடல். அப்படி ஸ்ரீ சந்திரசேகேந்திர சத்குரு அக்ஷர பாமாலை. அன்பின் வடிவமான சங்கரன், அத்வைத பேரொளி ஞான சங்கரன், அம்மை அப்பனான அருங்குரு சங்கரன், ஆனந்த குருவான காஞ்சி சங்கரன், இம்மையும் மறுமையும் காக்கும் சங்கரன், ஈசனோடு ஆடிடும் இணையடி சங்கரன், உன்னத நிலைகொள் உத்தம சங்கரன், ஊழ்வினை நீக்கிடும் ஊர்தவ சங்கரன், எந்தனை ஆளும் எழில்மிகு சங்கரன், ஏற்றமும் அருளிடும் ஏகாந்த சங்கரன், ஐம்புலன் அடக்கியே ஆண்டிடும் சங்கரன், ஒப்புவிர் இல்லா ஒளிர்மிகு சங்கரன், ஓதிடும் வேதத்தின் உட்பொருள் சங்கரன், ஔவை போல் அருள்மொழி உணர்த்தும் சங்கரன், கண்ணனின் இமைபோல் காக்கும் சங்கரன், காந்தமாய் கவர்ந்தென்னை ஈர்க்கும் சங்கரன், கிள்ளை எனைஏற்று மகிழும் சங்கரன், கீர்த்தனைகள் பாடி துதித்திடும் சங்கரன், குறைகளை போக்கிடும் கொற்றவன் சங்கரன், கூட்டின் மெய்ப்பொருள் உணர்த்தும் சங்கரன், கேடில் விழுச்செல்வமாம் ஞான சங்கரன், கைகொண்டு அனைத்தனை காக்கும் சங்கரன், கொன்றை மலர்தனை சூடும் சங்கரன், கோபுர கலசமாய் திகழும் சங்கரன், கௌதமர் போற்றிடும் கருணா சங்கரன். சந்திர பிறைகொள் சுந்தர சங்கரன். சாந்த சொரூபமாய் வாழும் சங்கரன். சிறுமை மதியினை மாற்றும் சங்கரன். சீலமும் ஞானமும் உணர்த்திடும் சங்கரன். சுந்தரன் போற்றிடும் பித்தன் சங்கரன். சூழ்ந்த இருளகற்றும் மாய சங்கரன். செல்வமும் வளமையும் அருளும் சங்கரன். சேர்ந்த மெய்ப்பொருள் உணர்த்தும் சங்கரன். சைவத் திருமுறை போற்றும் சங்கரன். சொல்லும் பொருளும் காக்கும் சங்கரன். சோர்விலா மனத்திடை வாழும் சங்கரன். சௌந்தர்ய லகரியை அருளிய சங்கரன். ஞமலியின் எந்தனை சேர்த்த சங்கரன். ஞானத்தின் வடிவமான சத்குரு சங்கரன். தத்துவ நெறிதனை அளிக்கும் சங்கரன். தாயாய் பாசமும் பொழிந்திடும் சங்கரன். திக்கெட்டும் புகழ்கொள் ஜெகத்குரு சங்கரன். தீஞ்சுவை அமுதென சொற்சுவை சங்கரன். துன்ப இன்னல்கள் அகற்றும் சங்கரன். தூயவர் மனதினில் அமர்ந்திடும் சங்கரன். தென்திசை அமர்ந்திட்ட குருவடி சங்கரன். தேனினும் இனிய நல்வாய்மொழி சங்கரன். தொண்டர்தம் அன்பிலே மகிழும் சங்கரன். தோடுடை செவியனாய் ஆடும் சங்கரன். நடமாடும் தெய்வமாம் காஞ்சி சங்கரன். நானிலத்தில் தர்மத்தை காக்கும் சங்கரன். நிறைமதி அழகென நிறைந்த சங்கரன். நீக்கமற எங்கும் நிறைந்த சங்கரன். நுண்ணுயிர் அனைத்தும் காக்கும் சங்கரன். நூலறிவில் மெய்ஞான சங்கரன். நெஞ்சமதில் வஞ்சகத்தை அகற்றும் சங்கரன். நேசமும் காட்டும் தாய்மை சங்கரன். நொடி பொழுதில் எமை காக்கும் சங்கரன். நோய் நொடி தீர்க்கும் மருத்துவ சங்கரன். ஜோதி வடிவமான ஜோதி சங்கரன். பண்பினை காக்கும் பரமசிவ சங்கரன். பாமரரை அறிஞராய் மாற்றும் சங்கரன். பிள்ளாயினி மொழி கேட்டு மகிழ்ந்த சங்கரன். புண்ணிய சீலனாய் வாழும் சங்கரன். பூமியில் தர்மத்தை ஊன்றிய சங்கரன். பெற்ற தாய்போல் நமை பேணும் சங்கரன். பேரின்ப நிலை காட்டும் மோட்ச சங்கரன்.
பைங்கிளி அம்மையின் பாலசங்கரன் பொற்பதம் தூக்கியே ஆடும் சங்கரன் போற்றிடும் பாமாலை ஏற்கும் சங்கரன் மகிமை காட்டியே மகிழ்விக்கும் சங்கரன் மரவுரி தரித்த மாமுனி சங்கரன் மாந்தர் குறை தீர்க்கும் மங்கள சங்கரன் மின்னிடும் ஒளிபோல் மேனிகொள் சங்கரன் மீட்டிடும் வீணையின் நாத சங்கரன் முற்பிறப்பு வினைதனை அகற்றும் சங்கரன் மூன்றாம் பிறையணி சூடும் சங்கரன் மென்மையாய் அருள்மொழி விழையும் சங்கரன் மேன்மைகொள் வாழ்வையே அளிக்கும் சங்கரன் மைந்தனாய் எனையேற்று மகிழும் சங்கரன் மோகம் அழித்து மெய்ஞானம் கொள் சங்கரன் மௌனம் காக்கும் மாதவ சங்கரன் யஜுர்வேத சாரமாய் விளங்கும் சங்கரன் யாவர்க்கும் குருவான மூர்த்தி சங்கரன் ரம்யமாய் மனதில் உலவும் சங்கரன் ராப்பகல் இல்லா உலகை ரட்சிக்கும் சங்கரன் ரீங்கார நாதத்தில் லயிக்கும் சங்கரன் ருத்ராட்ச மாலைதனை அணியும் சங்கரன் ரூபமில்லா தத்துவத்தின் உருவ சங்கரன் ரோகம் நீக்கி உயிர் காக்கும் சங்கரன் ரௌத்ரம் தவிர்த்து அன்பு நாட்டிடும் சங்கரன் லலிதாம்பிகை அருள்பால சங்கரன் லாவண்யமாய் மனதை ஈர்க்கும் சங்கரன் லிங்க வடிவமாய் அருளும் சங்கரன் லீலா வினோதனாய் லீலை கொள் சங்கரன் வள்ளலாய் அருள்கரம் காட்டும் சங்கரன் வானவர் போற்றும் தேவசங்கரன் வில்வ மாலைதனை ஏற்கும் சங்கரன் வெண்திருநீரணியும் சிவகுரு சங்கரன் வேள்விகள் காத்திடும் வேத சங்கரன் வையகம் போற்றிடும் காஞ்சி சங்கரன் அனைத்துமாம் தோன்றியே அருளும் சங்கரன் ஆருயிர்க்கெல்லாம் தாய்மை சங்கரன் விண்ணும் மண்ணுமாய் விளங்கும் சங்கரன் சந்திர வடிவம் கொள் சுந்தர சங்கரன் 68ஆம் பீட ஆனந்த சங்கரன் காமாட்சி பதம் பணியும் காமகோடி சங்கரன் காமகோடி பீடத்தை ஆளும் சங்கரன் என் அகத்தில் அமர்ந்தனை காக்கும் சங்கரன் அடியேன் வெங்கடேசன் மாலையை ஏற்றருளும் சங்கரன் அன்னபூர்ணாஷ்டகம் அருளிய சங்கரன் கனகதாரா சோத்திரம் உரைத்திட்ட சங்கரன் பிடியரிசி தர்மத்தை காட்டிய சங்கரன் திருப்பாவை திருவெம்பாவை திருக்கோளாறு பதிகம் உரைத்திட வகை செய்த சங்கரன் அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணாத்தாத்மி விபாகரம் ஸ்ரீபாதகுரும் சங்கரம் போற்றி போற்றி. சர்வக்யன் சர்வவியாபி மகா பெரியவா போற்றி போற்றி. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. திருச்சிற்றம்பலம். பெரியவா ஒரு இடத்துக்கு வந்துட்டா அந்த இடத்துல இருக்க கஷ்டம் விலகி சந்தோஷம் அங்கே குடிக்கொண்டுடும். நம்பிக்கை மட்டும்தான் உங்களுக்கு வேணும். அது இருந்தால் உங்கள் பிரச்சனை உங்களை விட்டு தன்னால் போயிடும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம்.